அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனும் ஒரு பஞ்சபூத லக்கணத்தில் போய் பிறந்திருக்கும். பனிரெண்டு லக்கணங்களில் வந்து மூன்று லக்கணங்கள் வந்து நெருப்பு, மூன்று லக்கணங்கள் வந்து மண், மூணு லக்கணங்கள் வந்து காற்று, மூணு லக்கணங்கள் வந்து ஜலம். அப்போ இவர்கள் வந்து போராட்டம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிடாமல் வந்து அதாவது வந்து ஜோதிடம் என்பது அதாவது பரந்த கடல். இதில் நமக்கு எங்கே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த இடத்துல இறங்குனா குளிக்கலாம், கர்மாவை கழிக்கலாம் அப்படிங்கிறத தெரியாமத்தான் வந்து என்ன சொன்னோன்னா போராடி கொண்டிருக்கு. அப்போ அந்த போராட்டத்திற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், இப்போ எல்லா மனிதனுக்கும் என்ன சொன்னோன்னா கர்மா கர்மா என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்தில் தான் எல்லா மனிதனுமே பிரச்சனை. இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து நன்றாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், கண்டிப்பாக பொருளாதாரம் வந்துடும். ஏன்னா ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவம் நல்லா ஆக்டிவேஷன் ஆனால் ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பம் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா பத்தாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் என்ன சொன்னால் ஒரே ஆதிபத்தியம் உடைய பஞ்சபூதமாக தான் இருக்கும். அப்போ இந்த மனிதர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா முதல்ல வந்து கிரகங்களை வந்து நீங்கள் இயக்குங்கள், வேண்டவே வேண்டான்னே சொல்லலை. கிரகங்களை இயக்குங்க, உங்களை வேண்டான்னு சொல்லலை. ஆனால் பஞ்சபூதத்தை இயக்க தெரிஞ்சுக்கணும். அந்த பஞ்சபூதத்தை இயக்குவதில் தான் பிரச்சனை இருக்கிறது. அந்த பஞ்சபூதத்தை இயக்க தெரிஞ்சாச்சுன்னா அந்த பஞ்சபூதத்துக்குள்ளே தான் வந்து என்ன அந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்துக்குள்ளே தான் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. அது என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருந்தாலும் வந்து அந்த கட்டத்துக்குள் இருக்கின்ற அந்த நட்சத்திரங்கள் வாழ வந்தது தான். அது வாழ்ந்து தான் அங்கே ஆகணும். அந்த கட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். கட்டுப்பட மாட்டேன்னு வந்து நீங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சொல்ல முடியாது. இப்போ மேச லக்கணத்தில் இருக்கிறதுனா அசுபதி, பரணி, கார்த்திகை கண்டிப்பாக செவ்வாய்க்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். செவ்வாயோடைய எல்லா கட்டத்து கண்ட்ரோலில் தான் அது உட்காந்துருக்கும்.
இப்போ இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட் என்னென்னா, தொழில் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கணும், தன குடும்பம் நல்லா இருக்கணும். இதற்கு இந்த நபர் வந்து மாதா மாதம் வந்து என்ன செய்ய வேண்டும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும். அப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வந்து மாதா மாதம் இந்த நபர் வந்து எந்த பஞ்சபூதத்தை வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஆனால் தெரியாத மாதிரி மறைஞ்சு கிடக்கும். எப்பயுமே ஒரு செடியில் போய் வந்து நீங்கள் ஒரு பழம் காய்ச்சிருக்குன்னா ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா தான் வந்து என்ன சொல்லலாம்னா, அங்கே அந்த காய்கள் வந்து எப்பயுமே ஒரு இலை மறைவில் தான் அழகாக காய்க்கும். இப்போ எங்கள் தோட்டத்துக்கு போனேன் வந்து என்ன சொன்னேன்னா, தோட்ட வேலைக்காரர் வந்து ரொம்ப உத்து பார்த்தோம் சார், இந்த இடத்துல காய் ப பழம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னாருன்னா, இல்லையே நான் பார்க்கல. மறுநாள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கும் போது அங்கே வந்து மாம்பழங்கள் பெருசாக தொங்கிக்கிட்டு இருக்கும். நமக்கு தெரியாது. தெரியாதுன்னா வந்து அது அது சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து அந்த வேலைக்காரர்கள் வந்து எதை எதை கவனிப்பாங்க, நம்ம மேற்ப மேற்பார்வை பார்த்துட்டு மட்டும் வந்துடுவோம். அதே மாதிரி தான் யாரும் மேற்பார்வையாளராக இருக்காதீர்கள். தொழிலாளியாக இருந்தால் உங்களுடைய கர்மாவை நீங்களே சரி பண்ணி கொண்டு வெற்றி பெற்று விடுவீர்கள். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க திருவோண நட்சத்திரம் வருகின்ற மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வருகின்றன்று மண் ஸ்தலத்தில் வணங்க வேண்டும். இந்த மண் ஸ்தலம் என்பது பஞ்சபூதங்களில் மண் ஸ்தலம். அப்போ ம மண் ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து அஞ்சு இடத்துல இருக்குது, அஞ்சு இடத்துல இருக்குது. அப்போ அவ்வளவு டிஸ்டன்ஸு போக முடியவில்லை என்று சொன்னால், அவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்மளால் போக முடியுமா என்பது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஆனால் மாதம் மாதம் வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், அது லக்கண புள்ளி ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி தான், கடைசியில் இருந்தாலும் சரி, லக்கணம் மேச லக்கணம் தான். பத்தாம் பாவத்திற்கும் மகரத்திற்கும் அங்கே ஒரு சம்பந்தம் உண்டு. அந்த சம்பந்தம் உண்டு. அப்படிங்கும்போது மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வருகின்ற அன்று, திருவோண நட்சத்திரத்தை எப்பயுமே நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ திருவோண நட்சத்திரம் வருகின்ற அன்று என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா, இந்த ப பஞ்ச சக்தியை ஐந்து விதமான முகங்கள் இருக்கிறவர் யாருன்னா சிவபெருமான். அவருக்கு அந்த நமச்சிவாய ந ம சி வா ய இவ இது வந்து இந்த ஆதிபத்தியம் உடையவர் தான் இவர். ஏன்னா அவருக்கு எப்பயுமே ஜலம்தான் பிடிக்கும். என்ன காரணம், வெப்ப உடம்புக்காரர் ஜலம்தான் பிடிக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, சிவன் கோவிலில் போய், அது ரொம்ப கொஞ்சம் பழமையான சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோவிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா, சிவபெருமானுக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்தனம் நல்லா கட்டிச்சந்தனம் வாங்கிட்டு போய் என்ன சொன்னான்னா, அவருடைய நெற்றியில் வந்து என்ன சொன்னால் நீட்டாக சந்தனத்தை வந்து சிவபெருமான் ஐயாவுக்கு வந்து என்ன சொன்னால் நெத்தியில் வைங்க அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பாக வச்சுருவாங்க. வச்சு கொஞ்சம் குங்குமம் வச்சாச்சுன்னா இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி வளரும், நன்றாக வளரும். அப்போ திருவோண நட்சத்திரத்தை பிடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற சென்டர் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கு போய் சிவன் கோயிலில் போய் வந்தேன்னு சொன்னான்னா சிவனையே பிடிச்சிக்கிடும். என்ன காரணம்? அவருக்கு ஐந்து முகம் உண்டு. அந்த ஐந்து முகத்தில் ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சமுகங்கள் தான். இந்த பஞ்சமுகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்கு மட்டும் உண்டு அப்படின்னா சிவனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ அதனால தான் அவரை பார்த்து எல்லாருமே பயப்படுவோம். அப்போ நம்ம வந்து திருவோண நட்சத்திரத்தில் என்று வந்து மேச லக்கணத்தில் போய் சந்தனம் காப்பு, சந்தனம் அங்கே வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நந்திக்கும் கொஞ்சம் சந்தனம் வச்சாச்சு அப்படின்னா உங்களுடைய தொழில் நன்றாக ஓடும், உறுதியாக ஓடும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா இந்த மண் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூமி. அப்போ அந்த சிவனை சிவனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து அந்த திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான சுற்று வந்து என்ன சொன்னா பத்து பத்து அந்த பத்து சுற்று வந்து என்ன சொன்னான்னா அந்த சிவன் இருக்கின்ற இடத்தை பிரகாரத்தை வந்து நீங்கள் சுற்றிட்டீங்கன்னா உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். அதுக்கடுத்து ரிஷபலக்கணம். ரிஷபலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுடைய தொழில் ஸ்தானம் வந்து வலிமையாக வேண்டும் என்று சொன்னால் சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று சதய நட்சத்திரம் வரு வருகின்ற அன்று என்ன சொன்னான்னா வந்து அது வந்து சதய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் கா கும்பராசி என்பது காற்று. அப்போ காற்று அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறேன்னா நீங்கள் சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று கோயிலுக்கு போய் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, எது சாம்பிராணி சாம்பிராணி வாங்கி கொடுத்து கொடுத்து அதை தூபம் காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் உட்கார்ந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மந்திரம் சொல்லணும். ஒரு பன்னெண்டு நிமிஷம்னாலும் குறைஞ்சது இருபத்தி நாலு நிமிஷம் இருக்கணும். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடியலைன்னா பன்னெண்டு நிமிஷம் நாள் இருக்கணும். எப்படி நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம்னாலும் கண்டிப்பாக ஸ்டே பண்ணணும். பண்ணிவிட்டு என்ன சொல்லலாம்னா வந்து சதய நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து தூபம் என்று சொல்லக்கூடிய புகை புகை சார்ந்த அந்த காற்று சார்ந்த காற்றில் வந்து அந்த கரும்புகை வந்து சூழும். அதை பொருத்தி வச்சாச்சுன்னா அப்போ வந்து என்ன சொன்னான்னா நம்ம என்ன செய்யணும், மந்திரம் படிக்கணும், மந்திரம் சொல்லணும். பிரகாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ பிரகாரத்தை வந்து சுற்றுவது எதுக்கு வந்து என்ன சொல்லணும், மண் சார்ந்த இதுக்கு சுற்றணும். காற்று சார்ந்ததுக்கு என்ன சொன்னான்னா உட்காந்து வந்து என்ன சொன்னால் ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் சிவனை பார்த்து மந்திரம் நின்றுக்கிட்டு சொன்னாலும் சரி தான், உட்காந்துக்கிட்டு சொன்னாலும் இவருடைய தொழில் ஸ்தானம் வந்து வலிமையாக ஓடிடும். அதுக்கடுத்து மிதுனலக்கணம். மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போங்க. பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போங்க. அந்த பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போய் வந்து ஐயாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உடனே பன்னீர் வாங்க. பண்ண பிறகு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா ஜலம் என்பது பன்னீர். அப்போ பன்னீர் வந்து ஈஸியாக நமக்கு பத்து ரூபா பாட்டில் தான் வாங்கி நீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து மித மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னாலும் ஜல அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். ஜல அபிஷேகம் என்பது பன்னீர் பண்ணினீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். ஓகேவா? பண்ணிட்டு வந்துருங்க. அதற்கு அடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி நட்சத்திரம் வருகின்ற என்று சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து சூடன் அல்லது விளக்கு விளக்கு பொருத்தி விட்டு வந்தாலே கண்டிப்பாக வேலை நடக்கும். ஏன்னா இவ்வளோ ஷார்ட்டாக எதுக்கு கொண்டு போகிறேன்னா வந்து எல்லோரும் திண்டாடிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த திண்டாட்டத்தை வந்து சரி செய்வதற்கு வந்து வழி வேண்டும் என்று சொன்னால் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சிவன் கோயிலில் தீபம் ஏற்றினாலே போதும். அதுக்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் என்ன செய்யணும், ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று அங்கே போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சந்தனம். மண்ணுக்கு எப்பயுமே சந்தனம் தான். அந்த சந்தனம் நீங்கள் வாங்கி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக வந்து சிவனுக்கு சந்தன திலகம் இட்டு அழகாக வந்து அந்த பிரகாரத்தை சுற்றி வந்து விட்டீர்கள். அப்போ வந்து என்ன சொன்னான்னா அதே ரோகிணி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் பத்து சுற்று தான், பத்து சுற்று சுற்றிடணும். வெறுங்காலோடு அழகாக சுற்றிட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற கர்மா வந்து குறைஞ்சி நல்லா தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்னிலக்கணம். சிம்மலக்கணத்துக்கு கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு போய் பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற என்று சிவன் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னோன்னா தூபம் என்று சொல்லக்கூடிய அந்த தூபம் என்று சொல்லக்கூடிய பத்தி அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா சாம்பிராணி தான். இதை வாங்கி கொடுத்து வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம இல்லாத நேரம் தான் போடுவாங்க. அது நம்ம பிறந்ததோடைய அமைப்பு, அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மந்திரங்கள் சொல்லணும். மந்திரங்கள் என்ன மந்திரங்களும் சிவனை நினைத்து கூட சொல்லலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. சிவன் கோயிலுக்கு தானே போயிருக்கோம், மந்திரத்தை அழகாக சொல்லணும். சொல்லிவிட்டு என்ன சொன்னால் ஒரு பன்னெண்டு நிமிஷம் சொல்லிவிட்டு வந்துருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து துலாலக்கணத்தில் துலாலக்கணத்தில் போய் பிறந்தவங்க பூச நட்சத்திரம் வருகின்ற என்று அந்த மனிதன் வந்து என்ன சொன்னான்னா சிவனை வழிபட்டு விட்டான் என்று சொன்னால், சிவனை வழிபடுவதற்கு என்ன சொன்னான்னா ஒன்றுமே வேண்டாம், அழகான பன்னீர். அந்த பன்னீரை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அங்கே கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். பண்ணிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய மாற்றங்களும் தொழிலில் மேன்மையும் வந்து கண்டிப்பாக வந்துடும்.
நிதி உலகம்.
அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பூர நட்சத்திரம் வருகின்ற என்று சிவன் கோவிலில் போய் விளக்கு போட்டு வரணும். ஏன்னா நெருப்பு ஆதிபத்தியம் முடியாது, விளக்கு போட்டு வரணும். விளக்கு போட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆனால் பூர நட்சத்திரத்தை விடக்கூடாது. அதுக்கடுத்து தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க அஸ்த நட்சத்திரம் வருகின்ற என்று சிவன் கோயிலில் போய் நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா சந்தன காப்புக்கு உண்டான சந்தனத்தை வந்து கொடுத்து அல்லது உருண்டையான சந்தனம் வாங்கிட்டு போய் கொஞ்சம் வைத்து விடுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சொன்னீங்கன்னா பூசாரிகள் வந்து செய்வாங்க. செய்ய மாட்டேன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் நம்ம பணிவு வேணும். பணிவு இருந்ததுன்னா செஞ்சுருவாங்க செஞ்சுருவாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்லணும்னா அதை செஞ்சுட்டு வரணும். சந்தனம் பிரகாரத்தை சுற்றணும், பத்து சுற்று சுற்றணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற என்று சிவன் கோயிலுக்கு போய் தூபத்திற்குண்டான புகைக்கு உண்டான அந்த இது என்னது சாம்பிராணியை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா பத்தி காட்டுவதற்குண்டான சந்தர்ப்பங்களை உருவாக்க முடிந்தால் அது உங்களுடைய தனிப்பட்ட திறமை. இல்லை என்று சொன்னால் நீங்கள் போய் வந்து அங்கே போய் ஒரு அதுக்குண்டான பொருளை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க எப்போ அவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வாங்கிதோ அதை வந்து யூஸ் பண்ணி தான் ஆவாங்க. நம்ம மந்திரம் சொல்லணும். அப்போ மந்திரத்தை வந்து சொல்லி ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் மந்திரம் சொல்லணும். சொல்லியாச்சுன்னா உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். அதுக்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்க நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னா வந்து அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று போகணும். சிவனுக்கு வந்து ஜல அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பன்னீரை அபிஷேகம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய காரியம் கைகூடிவிடும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க நீங்கள் பூராட நட்சத்திரம் வருகின்றன்று சிவன் கோயிலுக்கு போங்க, தீபத்தை ஏற்றுங்க, சிறப்பான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வழிகள் உண்டு. என்ன காரணம்னா, நாம் பிறந்த லக்கணத்திற்கு எப்பயுமே எதிரான பூதமாகத்தான் நம்மளுடைய தொழில் ஸ்தான அதிபதி வருவார். இப்போ மேசத்துக்கு பாருங்கள், நெருப்புக்கு மண்ணைத்தான் கொடுத்தான். அப்போ மேசம், சிம்மம், தனுசுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா மண்ணைத்தான் கொடுத்துருக்கான். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா ரிஷபம் ரிஷபம் கன்னி ரிஷபம் கன்னி மகரம் இதுக்கு பூரா வந்து என்ன சொன்னான்னா காற்றை தான் கொடுப்பான். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மிதுனம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனம், துலாம், கும்பம் என்று சொல்லக்கூடிய இந்த காற்று ராசிகளுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுடைய உங்களுடைய எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய சக்தி தண்ணீருக்கு கொண்டு போய் ஒப்படைச்சினா உங்களுடைய பொறுப்பை. அப்போ அதெல்லாம் வந்து பஞ்சபூதத்தில் வந்து கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல போய் நமக்கு வந்து என்ன சொன்னால் சார்ஜை ஏற்றிக்கிட்டு வந்தாச்சுன்னா தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். அதற்கு தான் அவன் அதுக்கு ஒரு சென்டரான பாயிண்டில் வந்து நடு நட்சத்திரங்களுக்கு சும்மா விளையாட்டுக்காக வைக்கலை. அதற்கடுத்து ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூரா எப்பயுமே பிரச்சனை வந்து என்ன சொன்னால் நெருப்பு தான். ஜலக்கணத்தில் போய் இப்போ ஜலக்கணத்தில் போய் பிறந்தவங்கள பாருங்கள், கடகத்துக்கு போய் வந்து மேசத்தை கொடுத்தான். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்துக்கு வந்து சிம்மத்தை கொடுத்தான். அதற்கடுத்து என்ன சொன்ன மீனத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா தனுசை கொடுத்துட்டான். அப்போ நெருப்பை போய் நீ கும்பிடணும். நெருப்பை போய் நீ கும்பிட்டா தான் வந்து என்ன சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ஒளியை வந்து ஏற்றி வைப்பதற்கு பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கர்மாவை வந்து தீர்ப்பதற்கும், பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கர்மாவை தீர்ப்பதற்கும், ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா தொழில் ஓடுவதற்கும், உங்களுடைய ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருப்பதற்கும், பத்தாம் பாவம் வந்து வலிமையாவதற்கும், நீங்கள் நன்றாக இருப்பதற்கும் நான் சொன்ன இந்த நடைமுறையை வந்து என்ன சொன்னேன், இது வந்து யாரும் வந்து இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டடாக விளக்கமாக அந்த பாயிண்ட் எடுத்து பேசணும். அப்போ தான் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாமே தெரியும். அதனால் இப்படி பண்ணிக்கிட்டீங்கனாலே தொழில் நல்லா ஓடும். அப்போ எல்லா மனிதனும் எல்லா மனிதனும் என்ன சொன்னான்னா தன்னுடைய லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கிற நடு நட்சத்திரத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நட்சத்திரம். இதில் எழுதுன வாழ்க்கையில் உச்சத்துக்கு கொண்டு வரவே ஒரு கொண்டு வரக்கூடிய நட்சத்திரம் எது என்று சொன்னால் பத்தாம் பாவத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம்தான். அப்போ பத்தாம் பாவத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம் வந்து நைவாத நட்சத்திரம். அதெல்லாம் நீங்கள் ஏன்னா அந்த நைவாதத்தை வந்து என்ன சொன்னான்னா சால்வேஷன் பண்ணுவதற்கு சால்வேஷன் பண்ணுவதற்கு என்ன சொல்கிறான்னா எங்கே போகணும்? அங்கே தான் போகணும். அந்த சிவனாண்டியை தான் போய் பிடிக்கணும். ஏன்னா அவருக்கு தான் ஐந்து பஞ்சாட்சர மந்திரம் வந்து அவர் கையில் தான் இருக்குது. மற்றவர்களுக்கு அந்த அஞ்சு என்று சொல்ல, இப்போ முருகனுக்கு ச சரவணபவ என்று சொல்லக்கூடிய ஆறு, அந்த நபருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு ஓம் நமோ நாராயணாய நம, பெரிய நீளமான மந்திரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ கடைசியில் வந்து இறைவன் வந்து நம்மளை ஒப்படைத்தது சிவனிடம்தான் ஒப்படைத்திருக்கிறான். நம்மளுடைய ஜீவன் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய கர்மா நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நான் சொன்ன நடைமுறையை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாம் பாவம் ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருக்கும், நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. இது வாழ்க்கையுடைய ரகசியமான தத்துவம், முன்னோர்கள் சொன்னது, நான் சொல்லலை. அதனால் வந்து யாரும் சிந்தனை பண்ணுங்க. எப்பயுமே ஒரு வீடியோ போடுறோம்னா ஒரு மனிதன் சிந்தனை பண்ணி தான் பேசுவான், சும்மா எடுத்தும் கவுந்துரும். ஒரு இன்னைக்கு நேற்று ஒருத்தர் வந்து என்ன செஞ்சார்னா, எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுங்கன்னு எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து பேசுகிறார். பணிவாக தான் பேசுகிறேன், நானும் பணிவாக தான் சொன்னேன். எனக்கு அந்த மாதிரியெல்லாம் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உனக்கு ஜோதிடம் சொல்வதற்கு உரிமை உண்டு, பரிகார ரீதியாக அவர்களுக்கு சொல்லுவதற்கு உரிமை உண்டு, இதுதான் உன் ஜாதகத்தோட அமைப்பு, இதிலே முடிச்சு நீ போயிட்டே இரு அப்படின்னு. ஏன்னா சார் எனக்கு ஜோசியம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னா நான் அதை செய்வதில்லை. என்னை கமெண்ட் பண்ணுறான், நீங்கள் பேசுவது சரி. அவன் சொன்ன குபேர புள்ளியை வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன், நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்கான், அது அவருக்கு நல்லா இல்லையா. அதில் என்னமோ வந்து என்ன சார் எல்கே ஐயர் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து மன உளைச்சலை நீங்கள் உருவாக்குவதனால் நான் வீடியோ போடாமையோ எதையுமே வந்து என்ன சொன்னேன் நான் வந்து டென்ஷன் ஆவேன்னு யாரும் நினச்சிக்கிடாதீங்க. இதெல்லாம் வந்து நான் கண்டு வந்து பயப்படுற ஆள் கிடையாது. என்ன, ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அப்ரிஷியேட் பண்ண முடியலைன்னா ஒதுங்கி போயிருங்க. நீங்கள் என்னை மன உளைச்சலுக்கு உண்டாக்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வீழ்ந்து போவீர்கள் என்பது அதை தான் நினச்சி வருத்தப்படுவேன். ஏன்னா அவன் நல்லா இருக்க மாட்டேங்கான். இருபத்தஞ்சி வருஷ ஆன்மீக வாழ்க்கையில் என்னை எதிர்த்து ஜோதிட ரீதியாக என்னை மனச்சங்கடப்படுத்தியவர்கள் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும். நான் அதனால தான் வருத்தப்படுவேன், ஏன்டா சாமி சும்மா இருக்கிறவனை பிடிச்சிட்டு. நான் யார்கிட்டையும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னை பொறுத்தளவு என்னை நாடி வா, உனக்கு என்ன வழி செய்யணுமோ செஞ்சு தரேன், ஆனால் பொருளாதாரம் இல்லாமல் செய்ய மாட்டேன். என்னுடைய உன்னுடைய கழிவை வந்து நான் சுமக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்கேன், லஞ்சம் கேட்கேன் அப்படின்னா நீ வந்து என்னை கமெண்ட் பண்ணலாம். ஆனால் நானே பொழப்புக்காகத்தான் ஜோசியம் பார்க்குறேன், கர்மா. எதுக்கு வந்து என்ன சொன்னேன், நான் டெய்லி நாலு வீடியோ போடுறதுன்னா எவ்வளோ ஈஸியாக, எத்தனை அது வித்தியாசமாக சொல்ல வேண்டியது இருக்குது. சும்மா வந்து ஒரு வீடியோ போட்டு பாரு, நீ ஒரு வீடியோ போட்டு பார்த்து வந்து என்ன சொன்னேன்னா வந்து கூகுளில் வந்து துட்டு வாங்க பார்ப்போம், முடியாது. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. எல்லாம் வந்து என்ன சொன்ன, இந்த பொம்பளைகள் வந்து டிங் டாங் இது அடிச்சிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி வந்து வேகமாக ஓடிட்டுருக்கு. அது எத்தனை காலத்திற்கு நம்ம கண்டுக்கிடாதான் மலை மலை பாட்டு வந்துச்சு, எத்தனை நாள் ஓடிச்சு? இது பழம்பெரும் அற்புதமான காப்பியம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரகசியம் இருக்கிறது. சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த நட்சத்திரங்களை மறக்காதீர்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி, கமெண்ட் பண்ணுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பிறருடைய மனதை புண்படுத்துவதற்கு உங்களுக்கு, ஏன்னா ஒரு நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்கான் அந்த வீடியோவை. இவர் மட்டும் புதுசாக நேற்று வந்து என்ன செய்ய, இவருக்கு ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு ஒன்று என்ன சொன்னேன்னா, ஏயா என் வீட்டில் இருக்கிற என் சொத்தை நீ வந்து கேட்டு நான் கொடுக்கல, என் வீட்டில் எவனும் மாங்கலை வந்து கேட்டாங்க கூட கொடுக்க மாட்டேன், அது என்னுடைய சொத்து. நீ என் இதை வந்து என்ன சொன்னேன்னா வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக நீ வந்து இன்னைக்கு ஒருத்தன் வருவேன் நாளைக்கு வந்து என் வீட்டு மாமரம் வந்து என்ன சொல்கிறான்னா உனக்கு மாங்கொலை கொடுப்பதற்காக வளர்க்கப்படவில்லை, என்னுடைய வீட்டில் சீதேவி வாசம் செய்ய வேண்டும். எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொன்னான்னா எல்லா மரத்தையும் வந்து ஒரு ரகசியம், எல்லா மரத்தையும் வந்து என்ன சொன்னால் ஈசானிய மூலையில் வளர்க்க வளர்க்கக்கூடாதும்மா. எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற மாமரம் ஈசானிய மூலையில், ஈசானிய மூலையில் மாமரம் மட்டும் வைக்கலாம். எல்லோரும் சொன்ன என்ன சார் இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு, ஈசானிய மூலையில் மாமரம் வைக்கலாம் ஐயா, அவ்வளோதான். இதுக்கு நிறைய விளக்கம் சொல்லலாம். அதனால் எல்லாரும் தனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்னால் இறைவனிடம் வேண்டிக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் யார்ட்டையும் போய் சண்டை போட்டு ஒரு பொருளை வாங்க முடியாது. கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவட்ட என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் யாரையும் தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்க. பண்ணி வந்து என்ன சொன்னால் நீங்களே உங்களுக்கு வந்து கர்மாவை இழுத்து கொள்கிறீர்கள். அதுக்கு தான் வருத்தம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை நாம் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.